வணக்கம், நான் உங்கள் ரவி கோவிந்த். காட்டுல ஒரு வேடன் யானை மேல உட்கார்ந்து தனக்கு தேவையான இரை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வில்லுல அம்ப வச்சு குறி பார்த்துக்கிட்டே போனான். புதருக்குள்ள இருந்த ஒரு ராஜநாகம் அந்த யானையினுடைய காலை கடிச்சு விட்டுடுது. நாகத்தினுடைய விஷம் தலைக்கு ஏறி யானை மெல்லமா சாய ஆரம்பிச்சது. முதல்ல மனிதன் அந்த பாம்பு மேல விழுந்துட்டான். அதுக்கு மேல யானை விழுந்து போச்சு. அந்த நாகமும் இறந்து போச்சு, மனிதனும் இறந்து போயிட்டான். அது மேல விழுந்து யானையும் இறந்து போய் கிடக்குது. நீண்ட நாளா பட்டினியோட கிடக்கக்கூடிய ஒரு குள்ளநரி காடெல்லாம் சுற்றி திரிஞ்சு கடைசியில இந்த பகுதிக்கு வந்து இந்த காட்சியை பார்த்தது. அளவில்லாத சந்தோஷம். நீண்ட நாளா பட்டினி கிடந்த நமக்கு இப்படி ஒரு மாமிச மலையே கிடைச்சிருக்குதே அப்படின்னு ஆனந்தப்பட்டது. உடனே அந்த மாமிசத்தை குள்ளநரி சாப்பிட விரும்பல. உட்கார்ந்து திட்டம் போட ஆரம்பிச்சது. இந்த யானையை ஒரு மாசத்துக்கு வச்சு சாப்பிடலாம், இந்த மனிதனை ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடலாம், இந்த பாம்பை ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம், இன்னும் சிறிதான பகுதி ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தது. அந்த வேடன் வச்சிருந்த வில்லு விலங்குகளுடைய தோல் பகுதியை நரம்பு போல கிழிச்சு வில்ல இழுத்து கட்டி வச்சிருப்பான். கடைசி பகுதியை பெண்கள் ஜடையில வைக்கிற குஞ்சம் போல தொங்க வச்சிருப்பான். அந்த பொருள் இந்த குள்ளநரியினுடைய கண்ணுக்கு தெரிஞ்சது. முதல்ல இதை சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு அதை கடிச்சு இழுத்தது. இழுத்த வேகத்துல வில்லினுடைய அந்த நரம்பு அருந்து வேகமா விரிஞ்சு இந்த குள்ளநரியினுடைய கன்னத்துல பட்டார்னு அடிச்சு குள்ளநரி அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்து போச்சு. மனிதன் இப்படித்தான் ஒரு 4 நல்ல விசேஷங்களுக்கு கூட போக மாட்டான். கோவில்ல நடக்கக்கூடிய கொண்டாட்டங்களிலும் கலந்துக்க மாட்டான். பொருள் ஈற்றத்தை மட்டுமே குறியா வச்சு ஓடி ஓடி சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பான். இப்படி சம்பாதிச்சு சம்பாதிச்சு குவிச்சு வச்சுட்டு வயது முதிர்ந்த காலத்துல சாப்பிடலாம்னு நினைக்கும் போது கொலஸ்ட்ரால் வந்திருக்கும், உயர் ரத்த அழுத்தம் வந்திருக்கும், சர்க்கரை அளவு உயர்ந்திருக்கும், எதையும் சாப்பிடவே முடியாம போகும். கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது மூட்டு வலி வந்திருக்கும், நடக்க முடியாது. யாருடைய துணையிலாவது கோவிலுக்கு போனா இறைவனை கண்ணார தரிசனம் பண்ண முடியாது, ஏன்னா கண்ணு மங்கி போயிருக்கும். இறைவனுடைய நாமத்தை நாவினால் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சா நாக்கெல்லாம் குளறி போயிருக்கும். இறைவனுடைய திருநாம சங்கீர்த்தனத்தை கேட்கலாம் அப்படின்னு நினைச்சா கேட்கும் திறன் குறைஞ்சு போயிருக்கும். மனிதன் வாழ வேண்டிய காலங்களில் வாழாமல் கடைசி காலத்தில் எதையுமே அனுபவிக்காமல் போகிறான் அப்படின்ற இந்த கதையை நான் சிறுவனா இருந்த போது எங்க ஊர்ல நடந்த உபன்யாசத்துல ஒரு சுவாமிஜி சொன்னார். அந்தந்த காலங்களில் வாழ வேண்டிய, அனுபவிக்க வேண்டிய, கொண்டாட வேண்டிய விஷயங்களை கொண்டாடி கொண்டே நாம் எங்கிருந்து வந்தோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எங்கே போக போகின்றோம் என்பதாகிய ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டு வாழ்வது சிறப்பான முறையாக இருக்கும் என்கின்ற அந்த சுவாமிஜி சொன்ன விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி.